கொத்தர வத்தல் வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த ரெசிபி ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாது. ரொம்ப சூப்பராக வச்சு நம்ம சாப்பிட்லாம். இது இட்லி, தோசை, சூடான சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ அதில் ரெண்டு ஸ்பூன் முழு தனியா, ரெண்டு ஸ்பூன் மிளகு, மூணு மிளகாய் வத்தல், மூணு சின்ன வெங்காயம், ஒரு பொடி கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நீங்கள் வறுத்தாலே போதும். ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. அந்த எண்ணெயில் கொஞ்சம் வறுத்துட்டு ஒரு தேங்காவை நான் துருவி வச்சுருக்கேன், அதை தான் இதில் சேர்த்துக்க போகிறேன். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா நம்ம வறுத்துக்கணும். இது வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். வறுக்க வறுக்க உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகுது தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுலேருந்து தேங்காவோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வறுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்தாலே போதும். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூணு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு பக்கத்துலேருந்து வறுத்திங்கன்னா சீக்கிரமாக இது ரெடி ஆகிடும். இப்போ இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். நாலு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். நம்ம ஏற்கனவே மிளகு காரத்துக்கு போட்டிருக்கோம், முழு தனியாகவும் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் தனியாத்தூள்லாம் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. சும்மா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வறுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக சூப்பராக நமக்கு கலர்ஃபுல்லாக இது கிடச்சிரும். இது அப்படியே நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது கூட கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியை நான் இதில் ஊற்றிக்கிறேன். அடுத்தது புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா திக்காக புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். இந்த குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு வெள்ளை கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை, கொஞ்சம் காராமணி, இது எல்லாத்தையும் நல்லா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டு மூணு விசில் விட்டாலே போதும். நிறைய நீங்கள் விசில் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சிரும். அதனால் மூணு விசில் போட்டு நீங்கள் வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியோடையே நான் இந்த குழம்புல ஊற்றிக்கிறேன். ஏன்னா இதோட சத்துக்கள் ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டு இப்போ நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரை கழுவி நம்ம முதலையே நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்குங்க. தேவைன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் புளி தண்ணி, அப்புறமா நம்ம கொண்டக்கடலை வைக்கிற தண்ணி எல்லாம் சேர்த்து ஊற்றும் போது தண்ணி நிறைய அதிகமாகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருந்து கொதித்து வரட்டும். இப்போ நம்ம வாங்கி வச்சுருக்கிற கொத்தர வத்தலை நம்ம ரெடி பண்ணிடலாம். கொத்தர வத்தல்லாம் வேறு எதுவும் இல்லைங்க. இது வந்து சீனரிக்காய் இல்லட்டா கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. நம்மளோட சின்ன வயசில் நம்ம அம்மாலாம் இந்த வத்தலை வீட்லேயே ரெடி பண்ணுவாங்க.
எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி சின்ன வயசில் இந்த மாதிரி ரெடி பண்ணதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். முழுசாக போடுறத விட இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம சேர்த்தோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாவே ஈஸியாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இதை அடுப்புலேருந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறமா பூண்டு, சின்ன வெங்காயம். பூண்டு சின்ன வெங்காயம்லாம் கணக்கு இல்லைங்க, எந்த அளவுக்கு வேணாலும் நிறைய சேர்த்துக்கலாம், அது உங்களோட இஷ்டம்தான். நிறைய சேர்க்க சேர்க்க ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். பூண்டும் சின்ன வெங்காயமும் நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை அப்படியே நம்ம வந்து குழம்புல ஊற்றிக்கலாம். நல்லா மணமாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த வெங்காயம், வெந்தயம் இதெல்லாம் போட்டிருக்கிறது நல்லா மணமாக இருக்கும். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சுண்டக்காய் வத்தலையும் நம்ம கொத்தரா வத்தலையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கம்மி அளவு எண்ணெயிலேயே இது ரெண்டுத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துடலாம். ஈவனாக ஒரே நேரத்தில் ரெண்டுமே சூப்பராக வறுபட்டுரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு எல்லாமே பொரித்து சூப்பராக வந்துடும். இப்போ இதை வந்து அப்படியே குழம்புல டைரெக்டாக ஊற்றிடலாம். இதையும் இந்த குழம்புல ஊற்றும் போது உங்கள் வீடே கமகமன்னு நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு பார்க்குறதுக்கு நல்ல ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூடான இட்லி, தோசை, சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த குழம்பை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.